பெரியவர்களே, இவ்வளவு நேரமா கல்வியா செல்வமா என்ற இந்த தலைப்புல உங்க எல்லாரையும் கட்டி போட்டிருக்கிறாங்க. பணக்காரருக்கு ஒரு தனி மரியாதையா, அதுதானே பெரிது அப்படின்னு இந்த கட்சி ரொம்ப அழுத்தமா அதுதாயா மேன்மையை தரும்னு முடிச்சிருக்கிறாங்க. இல்லையா, படிப்பு தாயா தரும் அப்படின்னு இந்த பக்கத்துல முடிச்சிருக்கிறாங்க. சுருக்கமா இதை பத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸ்ரீபதியை பத்தி சொன்னாங்க இங்க. இன்னைக்கு ஜவ்வாது மலையை, அது வரைபடத்தில் இருக்கக்கூடிய அந்த மலையை உலகத்தின் எல்லைகள் வரைக்கும் கொண்டு போய் காட்டி இருக்கிறான், பெருமைப்படுத்திருக்கிறான்னா யாரு? ஒரு பெண்ணு, ஸ்ரீபதி என்ற பெண்ணு ஒரு நீதிபதியா போய் முதல் பெண், மலைவாழ் மக்களிடத்துல படிச்சு வந்த முதல் பெண்ணு, சரித்திரத்துல ஒரு பேரும் புகழும் ஆயிட்டார். அப்படின்னா படிச்சதுனால ஒரு தகுதியை உயர்த்தி இருக்கிறாங்க பாருங்க. அதுக்கு இன்னும் ஒரு உதாரணம் எப்படி சொல்லலாம்னா, நம்ம சாதாரணமா இருக்க வரைக்கும் ஆனா ஐயா வா உட்காரு கூப்பிடுறாங்க. கொஞ்சம் படிச்சிட்டோம்னா திரு நமக்கு போடும்போது சர்வ சாதாரணமா யாருக்கும் போட திரு அப்படின்னா போடுவாங்க. ஒரு பிஏ படிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, பக்கத்துக்கு சொல்றாரு, இவன ஒரு உயர் திருன்னு போடியா, இந்த திருவை ஒரு உயர்வு ஒன்று சேர்த்துக்கிறார், உயர் திரு போடியா அப்படின்னா. சரி, அவரே படிச்சு ஒரு கோர்ட்டில் போய் சாதாரண கோர்ட்டில் நீதிபதியாக இருந்தார்னா கணம் கோர்த்தார். அவருக்கு பேருக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க, இப்ப நமக்கு சாதாரண திரு, அவருக்கு உயர்ந்தது. அவரே ஒரு கோர்ட்டில் போய் ஒரு நீதிபதியா, ஒரு சாதாரண கோர்ட்டு, அதுதான் அங்க போன கணம் கோர்த்தார் அவர்கள் இருந்தாங்க. இது கணம் கோர்த்தாரு. இவரே அதே ஆள் தான் இன்னும் சர்வீஸ் கூடி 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 போய் இது ஹைகோர்ட்டுக்கு போயிட்டாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாருன்னா மயிலாடு. அவர் எப்படி கூப்பிடணும்? லார்ட்ஷிப், லார்ட்ஷிப் அவரை கூப்பிடும் போதே அப்படின்னா திரு போய் உயர் திரு போய் கணம் கோர்த்தார் போய் என்ன மரியாதை கூடியிருக்கு பார்த்தீங்களா? இதுதாயா மேன்மை. மேன்மைன்னு சொல்றானே அவன், இதை பணக்காரன் எவ்வளவாக வைத்திருந்தாலும் அவன் யாரு? செல்வந்தன் தான்.
எவ்வளவு பணம் அவன் கையில் இருக்கட்டும், எத்தனை கோடி அவரிடம் இருந்தாலும் என்ன சொல்லுவான்? இவரா அவர் லட்சாதிபதிங்க. அந்த காலத்துல சொன்னாங்க லட்சாதிபதி. இவரா கோடீஸ்வரையா, கோடீஸ்வரன், கோடீஸ்வரன். ஆனா முன்னும் போட முடியாது பின்னும் போட முடியாது அதை கோடீஸ்வரன் அதை. ஆனா இந்த படிப்பு இருக்கு பாருங்க, அது கொடுக்கக்கூடிய மேன்மை இருக்கே, அதை யோசித்து பாருங்க. நான் ஒரு புலவனாக யோசித்து பார்க்கிறேன். சங்க இலக்கியங்கள்ல அங்கே வாழ்ந்த பணக்காரன் இருக்கான் பாருங்க, அவனை காணோம், இன்னைக்கு வரைக்கும் காணோம். ஆனா அந்த கட்டடத்தை பற்றி, அந்த பணக்காரர்களை பற்றி எந்த புலவன் எழுதினானோ அந்த புலவன் இன்னைக்கு இருக்கிறான். வள்ளுவனை பற்றி தெரிகிறது, கம்பனை பற்றி தெரிகிறது, இவர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னா, நீங்க ஒருவேளை கொள்ளையடிக்கப்படுவதாக இருக்கலாம் பணம், கொள்ளையடிக்கப்பட முடியாத செல்வமாக இருப்பதுதான் கல்வி. எவராலும் கொள்ளையடிக்கப்பட முடியாது. இது கொடுக்க கொடுக்க குறைந்து கொண்டே போகும், இது கொடுக்க கொடுக்க வளர்ந்து கொண்டே வரும். காசு அகந்தையை பிறப்பிக்கும், கல்வி அடக்கத்தை கொடுக்கும். அதுதான் மேன்மை என்று சொன்னால், பெரியோர்களே, இந்த மண்ணிலே வாழ்வதற்கான வழியிலே செல்வம் வேணும், செல்வம் வேணும். பணத்தை சம்பாதியுங்கள். ஆனா செல்வம் மனித மனத்தை சீரழிக்கும், பணம் உறவுகளை சிதைக்கிறது, மனிதர்களை பிரிக்கிறது. கல்வி ஊரையெல்லாம் ஒன்று சேர்க்கும். இல்லை இல்லை, இது என்னுடையது, எனக்குரியது என்ற அகந்தையை கொடுப்பது பணமாக இருப்பதனால் பணத்தை காட்டிலும் செல்வத்தை காட்டிலும் நிலைபேறுடையதாக ஆக்குவது பெருமைக்குரியது, மேன்மையை தருவது என்று சொன்னால் அது கல்வியே என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.